எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினெட்டாம் நாள். வழக்கம் போல் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேன். புதுசாக ஒரு தட்டு வாங்கினேன் ஓவல் சைஸில். அதில் அஞ்சு அகல் விளக்கையும் வரிசையாக வச்சு அழகாக ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஓ நிலவாசலுக்கும் ரெடி பண்ணிவிட்டேன், துளசிக்கும் ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதனால் மகாலட்சுமிக்கு சிறப்பாக அலங்காரம் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டாங்க. தனியாக ஒரு ஸ்டூலில் துணியை விரித்து அதில் பித்தளை தட்டு வச்சு அதுக்கு இப்போ சந்தனம் குங்குமம்லாம் வச்சு, நம்ம எப்போவும் சாமி ரூமில் சில்லறை காசெல்லாம் சேர்த்து ஒரு டப்பாவில் சேர்த்துட்டு வருவேங்க. அந்த காசை ஃபுல்லாக கொட்டி நிரப்பிட்டு அதில் மகாலட்சுமி சிலையை வச்சு அது பூ வச்சு தனியாக அதுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பவுலில், ஒரு பவுலில் மஞ்சள், இன்னொரு பவுலில் குங்குமம் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக ஒரு சின்ன படி வச்சுருக்கேன். அந்த படி நிறையா கல்கண்டை கொட்டி வச்சு அதையும் நெய்வேத்தியமாக வச்சேங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் காட்டினேங்க. தீபம் காட்டி மன நிறைவாக இந்த பூஜையை முடித்தேங்க. நீங்களும் வீட்டில் இருக்கிற சின்ன பொருள், நம்மள்கிட்ட இது எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். வெள்ளிக்கிழமையில ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பூஜையை பண்ணி முடிச்சிங்கன்னா குடும்பத்துக்கு நல்லது.